மதுரையில் 14 பேர் காயம்பட்டிருக்காங்க. ஒருத்தர் இறந்துட்டதா வேற தகவல். அடுத்து திருவாரூரில் 17 பேர் காயம்பட்டிருக்காங்க. விழுப்புரத்தில் 42 பேர் காயம்பட்டிருக்காங்க. நாகையில் 5 பேர் காயம்பட்டிருக்காங்க. திருச்சியில் 12 பேர் காயப்பட்டிருக்காங்க. நாமக்கல்ல 35 பேர் காயப்பட்டிருக்காங்க. அரியலூரில் 6 பேர் காயப்பட்டிருக்காங்க. இந்த கரூரில் 116 பேர், அதில் இறப்பு 41. இப்போ இதுக்கு முன்னால் எதுவுமே நடக்கலைங்கிறீங்களா? இல்லை உங்கள் கூட இருந்த அந்த மேலே இருந்த அந்த ஆர்கனைசிங் பண்ணுறாங்களே உங்களை, அவங்களுக்கு தெரியாதா? ஏன் விடுறாங்க? அதை யோசிச்சு பாருங்கள். இங்கே ஏதாவது ஒன்று நடக்கணும், கலவரம் வரணும், அதை அப்படியே மடைமாற்றணும், இந்த அரசு மேலே பழிய போடணும் அப்படின்றதுக்காக நடக்குது. ஆனால் என்ன, இது அந்த காலம் கிடையாது, எல்லாத்துக்கும் ரெக்கார்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட நீங்கள் வந்து அந்த கரூர்லேருந்து மெட்ராஸ் வந்து இறங்கி சிரிச்சுக்கிட்டே அங்கே பக்கத்தில் இருக்கிறவங்களோட செல்ஃபி எடுத்ததா ஒரு வீடியோ வந்துட்டுருக்கு. அந்த வீடியோ எந்த அளவு உங்களுக்கு எதிராக திரும்பும்னு முதல்ல தெரியாது. ஏன்னா அது வேற ஒன்று வந்துட்டு இருக்கு. அரசு மேலே பழிய போடுறதெல்லாம் விட்டுடுங்க, அது இன்னும் உங்களுக்கு மிகப்பெரிய டேஞ்சர் ஆகிடும்.